ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு கேரட்டை வச்சு ஒரு டேஸ்டியான பிரியாணி ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதனோட டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். சமையல் கற்றுக்கிறவங்க, பேச்சுலர்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஈஸியாக செய்யலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கோங்க. இப்போது அந்த குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணும்னாலும் சேர்க்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற நெய்யெல்லாம் நல்லா உருகி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, நாலுலேருந்து அஞ்சு போல் லவங்கம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக அன்னாச்சி பூ சேர்த்துட்டு இதை நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற சோம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நம்மளுக்கு இஞ்சி பூண்டு வதக்கும் போதே நல்ல வாசம் வரும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. புதினா வந்து ரொம்ப அதிகமாகலாம் சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடியை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. புதினா கொத்தமல்லிலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வெங்காயம் சேர்க்கணும். நான் வந்து ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இது கூடவே சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வரதுக்காக இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு வதக்கிறதுனால வெங்காயம் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். அதனால் எப்போவுமே வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து இந்த ரைஸ் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். நான் வீட்லேயே அரைச்ச பிரியாணி மசாலா தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இல்லை உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் சேர்த்த உடனே இது மாதிரி மசாலா சேர்க்கறதுனால நம்மளுக்கு மசாலாவோட பச்சை வாசனை சுத்தமாக இருக்காது. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு மூணுலேருந்து நாலு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா இந்த தக்காளி நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து ரொம்ப மசிகிற அளவுக்கு வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு வதங்கினாலே போதும். இப்போ தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா இதில் தயிர் சேர்க்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க.
தயிர் சேர்த்ததுக்கப்புறமா உடனே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ரெசிபியை ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். பேச்சுலர்ஸ்க்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் செய்கிற அதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தயிர் சேர்த்துட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா இது கூட காய்கறிகள் சேர்க்கணும். இது கூட நான் பெரிய சைஸ் கேரட்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை இது மாதிரி தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா எட்டு மணி நேரம் ஊற வச்ச பட்டாணி சேர்த்துக்கலாம். பட்டாணி வந்து காஞ்ச பட்டாணியாக இருந்தால் எட்டு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வெந்து வரும். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருக்குன்னாலும் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருந்தால் நம்ம வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காய்கறிலாம் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கணும். காய்கறி சேர்த்த உடனே தண்ணி ஊற்றிடாதீங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அந்த காய்கறியை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறமா இது கூட தண்ணி சேர்க்கணும். நார்மல் ரைஸாக இருந்தால் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுவே நீங்கள் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக இதில் கொஞ்சமாக எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த தண்ணியை வந்து நல்லா கொதித்து வரணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம அரிசி சேர்க்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த தண்ணி கொதிக்கும் போதே காய்கறி ஓரளவு நல்லா வெந்துடும். இப்போ வந்து இதில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நம்ம கொத்தமல்லி புதினா கடைசியாக சேர்க்கறதுனால நம்மளுக்கு பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய் வந்து சாப்பிட மாட்டீங்கன்னா நீங்கள் நெய் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம கடைசியாக நெய் சேர்க்கறதுனால நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி சாப்பிடும்போது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வச்சதுக்கப்புறமா ப்ரெஷர்லாம் நல்லா போனதுக்கப்புறமா மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சாப்பாடு வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு அந்த குழகுழப்பு தன்மையே இல்லை. உங்களுக்கும் இதே மாதிரி நல்லா பர்ஃபெக்டான பிரியாணி வரணும்னா நான் சொல்கிற அதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியான பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நாளைக்கே உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.